அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி வந்து எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தாத்தா வந்து வீட்டுக்கு வந்துட்டாருங்க. தாத்தா வந்து காவேரி கிட்ட வந்துட்டார். வந்து கேட்குறாரு, ஏம்மா காவேரி, ஏம்மா இந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்களால ஒன்றும் சொல்ல முடியல, பதில் சொல்லாமல் இருக்காங்க. அந்த இடத்துல விஜய் ஒன்று பண்ணார் பார்த்தீங்களா, கீழே உக்காந்துட்டார். கீழே உட்காந்தோடனே தாத்தா அமைதியாக இருக்கார். அப்புறம் வந்து குமரனை சேர்த்து துணைக்கு உட்கார வச்சுக்கிறாரு. உட்காருங்க குமரன், ஏ நீங்கள் உட்காருங்க அப்படின்னு. தாத்தா பாட்டி வந்திருக்காங்க, வாங்க பாட்டி வாங்க தாத்தா அப்படின்னு கூப்பிடல. பாட்டி ஒன்று கேட்டாங்க, ஏண்டா எங்களெல்லாம் விட்டுட்டு வந்தோன்னு உனக்கு தோணுச்சா அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. தாத்தா வந்து எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லுவார். அதுக்கப்புறமா வந்து தாத்தாவே எந்திரிச்சு போய் காவேரி கிட்ட வந்து பேசும்போது அவங்களால எதுவுமே சொல்ல முடியல. சாரதா சொல்லுவாங்க, நான் ஒன்று சொன்னேங்க ஐயா அப்படின்னு அது ஒரு ஆக்டிங்கை போடும். அப்போ தாத்தா நேரடியாக காவேரிகிட்ட கேட்டுட்ருக்காரு. காவேரி வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் வந்து நின்றுட்டுருக்காங்க. நல்லா இருந்ததுங்க அந்த அந்த சீனு.